Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பச்சை மொச்சையும் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு எலுமிச்சம்பழத்தை விட பெருசாக கொஞ்சம் புளி, பச்சை மொச்சை உரித்து வச்சுருக்கேன், கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், உப்பு, கடுகு, சீரகம், மிளகாத்தூள் எல்லாமே தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கடாய் கொஞ்சம் லேசாக சூடு ஏறினதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி ஊற்றிருக்கேன். எப்போவுமே காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது ரொம்ப சுவை நல்லாயிருக்கும், நமக்கு உடம்புக்கும் கெடுதல் இல்லாமல் இருக்கும். எண்ணெய் சூடு ஏறின உடனே கடுகு சீரகம் போட்டு தாளிச்சாச்சு. உரித்து வச்சுருக்க பூண்டு அதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் அதோடு சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் போல் வதங்கட்டும். பூண்டு கொஞ்சம் மேல் தோல் சுருங்க வதங்கினோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தது நான் ரெண்டு கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் மீடியமாக சின்னதாக இருந்ததுன்னா ஒரு மூணு வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து ஒரு ஏழு பேர் அந்தளவுக்கு சாப்பிட்லாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்குறதுக்கு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம உரித்து வச்சுருக்க அந்த பச்சை மொச்சையை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மொச்சையை சேர்த்து நம்ம குழம்பு வைக்கும்போது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காய் காரக்குழம்பு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சை மொச்சையும் கொஞ்சம் சேர்த்தாச்சு. எதுக்காக நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம பூண்டை வந்து பசங்கள்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு அரைச்சதை கொஞ்சம் விழுதை கொஞ்சம் சேர்த்துப்பேன். நான் இப்போ சேர்க்குறது வந்து பட்ரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நமக்கு அந்த காரத்தன்மை இருக்காது. காரக்குழம்புன்னும் போது கொஞ்சம் காரத்தையும் கொஞ்சம் அடக்கி கொடுக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்ரு சேர்த்துருக்கேன். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நான் வந்து இன்றைக்கி ரெண்டு தக்காளி தான் போட்டேன். கொஞ்சம் பெருசாக இருந்தது. நீங்கள் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ஒரு மூணு தக்காளி அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து எப்போவுமே கொஞ்சம் ரொம்ப முன்னாடியே நறுக்கி வைக்கக்கூடாது. க நான் செய்கிறதுக்கு அப்போ தாங்க நறுக்கி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வீடியோக்காக வச்சுருந்தேன். ஏன்னா கருப்பு நிறமாக மாறிடும். தண்ணியில் தான் வச்சுருக்கணும் கத்திரிக்காவை நறுக்கணும்னா. வெளியில் எடுத்து வச்சா கருப்பாயிடும். இப்போ எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி இது கத்திரிக்காவை சேர்த்தோம்னா கத்திரிக்காய் வந்து குழையாமல் இருக்கும். குழம்புல வந்து கத்திரிக்காய் அப்படியே உருண்டையாக உருண்டையாக தெரியும். அதுக்காக தான் கடைசியாக வந்து கத்திரிக்காவை சேர்த்துருக்கேன். கத்திரிக்காவை சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து ரொம்ப குறைச்சி வச்சுக்கிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சு வேகட்டும்.
கத்திரிக்காய் ரொம்ப குழஞ்சிடுச்சுன்னா குழம்பு வந்து குழ குழப்பாக தெரியும். நமக்கு வெறும் அந்த கத்திரிக்காய் ஜூஸ் எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். அதனால தான் கத்திரிக்காவை கடைசியாக போட்டு கொஞ்சம் ரெண்டு வதக்கு வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ரொம்ப குறைச்சி வச்சு அனல் வந்து குறைச்சி வச்சு மூடி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம அந்த புளிக்கரைச்சல் கரைச்சி வச்சுருந்தோம். அதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டோம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு நிறுத்தி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த கடாயை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த கத்திரிக்காய் வந்து நமக்கு வதங்கின மாதிரி தெரியும், ஆனால் குழையாது. அந்த மொச்சையும் வந்து கொஞ்சம் வெந்திருக்கும் பாருங்கள். நம்ம எண்ணெயில் வந்து மொச்சக்காய் வந்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ அந்த புளிக்கரைச்சலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் மல்லித்தூள் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. அரை கிலோ மிளகாய், அரை கிலோ தனியா, இருபத்தஞ்சி கிராம் மிளகு, இருபத்தஞ்சி கிராம் சீரகம் போட்டு அரைப்பேன். கொஞ்சம் கரம் மசாலா பொடி போட்டேன் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வதங்கும் போது. அதை நான் வந்து சொல்ல மறந்துட்டேன், அதில் போடும்போது காமிக்கல. இப்போ புளிக்கரைச்சலை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி காரக்குழம்பு எல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் அடிகனமான பாத்திரத்தில் வச்சோம்னா நமக்கு அடி பிடிக்காம நல்லா கொதித்து நல்லா வரும். தீஞ்ச ஸ்மெல்லாம் வராது. டக்குன்னு இருக்க பாத்திரம்னா மேலெல்லாம் ஓரெல்லாம் வந்து கருப்பாக வந்து தீயிற மாதிரி இருக்கும். உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு உங்களுக்கு காரமோ உப்போ கம்மியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சேன், ஒரு கொதி வரட்டும்னுட்டு, சீக்கிரம் கொதிக்கும் காய் வேகும்னுட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா தொலைவி விட்டு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு காயெல்லாம். ஓரளவுக்கு திக்னஸ் இன்னும் கொஞ்சம் வரணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. காரக்குழம்பு எப்பவுமே திக்காக தான் வரணும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. குழம்பு வந்து இப்போ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த கத்திரிக்காய் நம்ம போட்ட கத்திரிக்காய் வந்து குழஞ்சியெல்லாம் இல்லை, அப்படியே கத்திரிக்காவும் இருக்குது. இறக்குறது கொஞ்சம் முன்னாடி நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. காரக்குழம்பு, வெத்த குழம்பு இதெல்லாம் வைக்கும்போது நம்ம நெய் கடைசியாக சேர்த்தோம்னா அந்த குழம்போட சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பு மாதிரியே தெரியாது கொஞ்சம் நமக்கு. நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் உங்களுக்கு தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் தண்ணியாக எடுத்துக்கலாம். ஆனால் தண்ணியாக இருக்கும்போது அந்த காரக்குழம்பு சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியாது. இந்த மாதிரி நமக்கு திக்காக வரும்போது ஒரு கரண்டி போட்டாலே நமக்கு வந்து குழம்பு போதும். சூப்பரான ஒரு கத்திரிக்காய் காரக்குழம்பு மச்சம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.